நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது cream yellow. இந்த சாமந்தி வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாமந்தியோட ரொம்ப பெருசாக இருக்கும். இதை வந்து க்ரீம் எல்லோன்னு சொல்லுவாங்க. ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா 2 வருஷம் வந்து இது பூ இருக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, ஒயிட் ஃப்ளை அந்த மாதிரி தான் இதில் பிரச்சனை வரும். அடிக்கடி வந்து நிறைய அஸ்வினி வந்து விழுந்துடும். இந்த பூவே ஃபுல்லாக ஒரு மாதிரி கருப்பான மாதிரி ஆகிடும். இதோடைய வளர்ப்பு முறை வந்து ரொம்ப ரொம்ப எளிமை தான். நம்ம போட்டுக்கிட்டோம்னா வீட்டில் ஒரு 3 மாடு வச்சுருந்தா நமக்கு என்ன ஒரு வருமானம் கிடைக்குமோ அந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு வருமானத்தை இது கொடுக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து கம்மி, செடியும் வந்து நல்லா டெவலப்மெண்ட் வரும். இந்த வெரைட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ புதுசு புதுசாக நம்ம ஏதாவது ஒரு இது ட்ரை பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது வந்து மார்க்கெட்டில் இல்லாமல் இருக்கும், அது வந்து கிளிக் ஆகும் எப்பயுமே. இது கிட்டத்தட்ட நான் ஒரு 7 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். பெரும்பாலும் இது யாரும் போடுறதில்ல, என்ன காரணம்னு தெரியல. ஆனால் இது மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு 20 ரூபா 30 ரூபா ஜாஸ்தியாக தான் விற்கிது. ஸோ விவசாயிகளுக்கு வந்து இது ஷேர் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.